எல்லா புகழும் இறைவனுக்கு. தன்னுடைய பிறந்தநாள் அன்னைக்கு ஆண்டவர் KAMALHAASAN, ஆண்டவர்னா உங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல, சகலகலா வல்லவன் அப்படின்னா உங்களுக்கு தெரியுமா? உலக நாயகன் அப்படின்னா யூனிவர்சல் ஹீரோ அப்படின்னா தெரியுமா? ஸோ இது எல்லாமே ஆண்டவர் KAMALHAASANஐ வந்துட்டு செல்லமாக கூப்பிட்றோம் நம்ம. பொதுவாகவே நம்ம ஆட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டம் இல்லைன்னா செத்து போயிடுவாங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், நவரவேல் எம்ஆர் ராதா, நவரசவேல் நடிகவேல் எம்ஆர் ராதா, நவரசவேல் ராதா ரவி, நவரச நாயகன் கார்த்திக், நவரச திலகம் முத்துராமன், காதல் மன்னன் ஜெமினி கணேசன். இன்னும் லோக்கலாக போனோம்னா ஒரு விரல் கிருஷ்ணாராவ், பஞ்சு அருணாசலம், பறவை முனியம்மா, தளபதி விஜய். ஆனால் எந்த நாட்டுக்கு தளபதின்னு தெரியாது, ஆனால் அவர் தளபதி விஜய். அஜித்துக்கு தான் வந்துட்டு காதல் மன்னன் அப்படின்னு கொஞ்ச நாள் ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஷாலினியோட அவர் செட்டில் ஆகிட்டதுனால அடுத்தது காதல் மன்னன் யூஸ் பண்ணுறது கிடையாதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் கொஞ்ச நாளாக தலை தலை அப்படின்னு தெரிஞ்சாங்க. ஏன்னா மற்றவனெல்லாம் தலை இல்லாமல் முண்டமாக தெரிகிற மாதிரி இவர் மட்டும்தான் தலை அப்படின்னு நினப்பில் அவர் கொஞ்ச நாள் தெரிஞ்சார். கொஞ்ச நாள் கழிச்சு அவர் என்ன சொல்லிட்டாரு, என்னை யாரும் தலைன்னு கூப்பிடாதீங்கப்பா, ஏன்னா அஜித்குமார் அப்படின்னா கூகுளில் தேடுனா கிடைக்க மாட்டேங்குது. இப்போ அவர் பல நாடுகளுக்கு போகிறதுனால அவர் அஜித்துன்னு தேடி பார்க்குறாங்க. என்னங்க அஜித்துன்னு உங்களை தேடி பார்த்தா கூகுளில் கிடைக்கல அப்படின்னு எவனோ சொல்ல போய், நம்மளை எவன் அஜித்துன்னு கூப்பிட்றான், நம்மளை எல்லாருமே தலைன்னு தானே கூப்பிட்றான், அதுக்காக அவங்ககிட்ட போய் தலை நான் சர்ச் பண்ண சொல்ல முடியும்? இப்போது லண்டனில் போய் செட்டில் ஆகிறாரு, துபாயில் போய் செட்டில் இருக்கிறாரு. இப்போ அங்கே உள்ள ஒரு ஷேக்கு உங்களை பற்றி கூகுளில் தேடினா கிடைக்கலையே, எப்படி தேடினீங்க? அஜித்குமார்னு தேடினா. அப்படி தேடாதீங்க, தலைன்னு தேடுங்க. ஏன் ஏன் நான் உன்னை போய் தலைன்னு தேடணும்னு கேட்க போய் அவர் அதில் கொஞ்சம் உஷாராயிட்டார். ஸோ தலை தலைன்னு நம்மளை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க, அதனால தான் நம்ம வந்து கூகுளுக்கு கிடைக்க மாட்டோங்கிறோம், அஜித்குமார்னு சொல்லுவோன்ட்டு உடனே அவர் தடால் அடியா என்னை அஜித்குமார்னு கூப்பிடுங்க அப்படின்னாரு. கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு கண்டென்ட் இப்போ நமக்கு கிடைச்சிருக்கு. ஐயா KAMALHAASAN வந்து பார்த்தீங்கன்னா, என்னை இனிமேல் பட்டம் சொல்லி கூப்பிடாதீங்க, எனக்கு பட்டம் கொடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. பட் தற்போதைக்கு தற்காலிகமாக இவரை வந்துட்டு உலக நாயகன் கூப்பிட்றாங்க இல்லையா, பட் இவருக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாலே வந்துட்டு இதுக்கு உண்டான அர்த்தம் என்னங்கிறது புரிஞ்சிருக்கணும். உத்தம வில்லன் அப்படிங்கிற ஒரு படமும் சரி, இன்னும் பல படங்களை சொல்லலாம், படப்படங்களும் சரி, அதே மாதிரி தூங்காவனம் ஏதோ ஒரு படம் நினைக்கிறேன், அட்டர் ஃப்ளாப். இவருடைய கதை திரைக்கதை தான் ரெண்டு படமுமே. அப்படி ஒரு டிசாஸ்டர் தமிழ் ஃபிலிம்லேயே இல்லை அப்படின்னே சொல்லலாம். அவருடைய கரியர்லையுமே அவர் பார்த்துருக்க மாட்டார். எப்படி விக்ரம் வந்து மிகப்பெரிய ஒரு ஹிட்டாக பார்த்தாரோ அந்த பேர் மிகப்பெரிய தோல்வி அப்படிங்கிறது உத்தம வில்லன். இன்னைய வரைக்கும் அந்த படத்துடைய தயாரிப்பாளர் லிங்குசாமி வந்து பார்த்தீங்கன்னா பழைய சொத்துக்கு பச்சை மிளகாய் இல்லாமல் தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு.
அந்த அளவுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவரை கொண்டு போய் நடுத்தரில் விட்டுச்சு. ஸோ உள்ளூர்லேயே இவர் பருப்பு வேகலை. அப்படி இருக்கும்போது இவர் தொடர்ந்து ஏன் உலக நாயகன் அப்படிங்கிற பட்டத்தை யூஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதுக்கு அர்த்தமே இல்லை. தமிழ்நாட்டை தாண்டி இவர் படம் எங்கேயுமே ஓடலை. இந்தியாவுக்குள்ளன்னு நம்ம பார்த்தோம்னா இந்த பாலிவுட்டில் கொஞ்சம் பேருக்கு தெரியும், நம்ம ஆளுங்க அங்கே போய் உட்காந்துருக்குறாங்க இல்லையா, அதனால் அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இவரை மதிக்க மாட்டான். அப்போவே எண்பதுகளே அடித்து துரத்தி விட்டாங்க, எங்கே போட்டியாக வந்துருவானோன்னு சொல்லிட்டு. ரஜினிகாந்த் பருப்பே அங்கே வேகலை. அதனால தான் அமிதாப் பச்சனை பிடிச்சிட்டு அவர் இங்கே வந்தார். இவர் அங்கே போய் படம் பண்ண முடியாது, அங்கே இருக்கிறவங்க பேன் பார்த்து அனுப்பிடுவாங்க. அந்த மாதிரி தான் ஆகிப்போச்சு உலக நாயகனுக்கு. ஸோ உலக நாயகனுக்கு உலகத்தில் எந்த மூலையிலுமே ஒரு முகவரி கிடையாது, யாருன்னே தெரியாது. அப்படி இருக்கும்போது ஆஸ்காருக்கெல்லாம் ஆசைப்பட்டார். ஸோ அதுக்கு அவங்க ஆப்படிச்சு அனுப்பிட்டாங்க. இது எங்கள் விருது, எங்களுக்கு தான் நாங்கள் கொடுப்போம், யாராவது ஒரு படத்துக்கு உங்கள் படத்தை கொடுப்போம், அப்போ பார்த்துக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி நீ படம் எடு அப்படின்னாங்க. ஆண்டவரும் தசாவதாரம்னு ஒரு படம் எடுத்தார், குருதி புனல்னு ஒரு படம் எடுத்தார். எவனும் சீண்டவே இல்லை. நாயகன்கிற ஒரு படம் எடுத்து கிட்டத்தட்ட ஆஸ்கார் அறிவித்தாங்க. அப்புறமா தான் தெரிஞ்சிச்சு வெள்ளைக்காரனுக்கு இது நம்ம காட்ஃபாதருடைய ரீமேக் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கணும்னு நினச்ச ஆஸ்காரையும் புடிங்கிட்டு விட்டுட்டான். அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இவர் மேலே ஒரு புள்ளி வச்சுட்டான். இந்த ஆள் இனி எந்த படம் கொண்டு வந்தாலும் இவனை வந்துட்டு கொஞ்சம் ஜாக்கிரதையாக செக் பண்ணணும் அப்படின்னு அப்போவே ஒரு புள்ளி வச்சுட்டாங்க. இதுக்கு நடுவில் தான் இங்கே நம்ம ஊரில் இருக்கிற ஆளுங்க இவருக்கு வந்துட்டு உலக நாயகன் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை கொடுத்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. எந்த வகையில் நீ உலக நாயகன், ஒரு நடிகனா, ஒரு திரைப்பட கலைஞனா, தமிழுக்கே உண்டான அதிக தரம் வாய்ந்த ஒரு கலைஞன் அப்படின்னு சொல்லலாம். தமிழ்நாட்டுக்குள்ள, தமிழுக்குள்ள சொல்லலாம். நல்ல கதையாசிரியர், நல்ல திரைக்கதையாசிரியர். அப்படி பார்த்தாலும் அவர் பெருசாக எந்த படமாக ஓடிச்சு அப்படின்னு தெரிய வரல. பட் ஒரு சில படங்கள் சொல்லலாம். இவர் டைரக்ட் பண்ண படமும் காப்பி படம்ட்டாங்க, ஒரு ஹாலிவுட் படத்தோட ரீமேக்குன்ட்டாங்க, விருமாண்டின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தேவர் மகன் கூட கலைஞானத்துடைய கண்டென்ட்டு தான் வச்சு இந்த படத்தை க பிரித்து விட்டதாக சொல்லி சொன்னாங்க. அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சினிமா ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போன கலைஞன், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஒரு நல்ல தரமான கலைஞன். பிளாஸ்டிக் மேக்கப்லாம் இந்தியாவுக்குள்ளே கொண்டுட்டு வந்து அவ்வை சண்முகி, இந்தியன் மாதிரியான படங்கள் பண்ணார். பட் அதே அவரை கையை சுட்டுடுச்சுன்னு சொல்லலாம் ரெண்டாவது பாகத்தில். கொஞ்ச நாளைக்கு மட்டும்தானே ரசிக்க முடியும். ஏன்னா நம்ம ஹாலிவுட்டில் விடிஞ்சு எந்திரிச்சா பத்து பேய் படம் பார்க்குறோம், பத்து ஆக்ஷன் படம் பார்க்குறோம். அவங்க வந்து இந்த பிளாஸ்டிக் மேக்கப் யூஸ் பண்ணுறதுக்கும் நம்ம ஆளுங்க யூஸ் பண்ணுறதுக்கும் நிறையா இருந்துட்டு டிஃபர் இருக்கு இல்லையா? ஸோ ஹாலிவுட் படத்தை தான் நான் பார்க்குறேன், எதுக்கு உன் படத்தை பார்க்கணுன்னு நம்ம ஆளுங்க வந்து பார்த்திங்கன்னா அவரை வந்து இந்தியன் டூவில் வந்து கொஞ்சம் துணியோட ஓட விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு நம்ம தமிழை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல தரமான நடிகன், தரமான கலைஞன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒரு நல்ல படம் தயாரிப்பாளர். அவர் தயாரித்த அந்த படமும் சுமாராக ஓடும். அந்த காமெடி படங்கள்லாம் நிறைய படம் அவர் தயாரித்தார், நல்லா ஓடும். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்குள்ளே ஏற்றுக்கலாம்.
தமிழக நாயகன், தமிழ்நாடு நாயகன், தமிழ் கலைஞன் அப்படின்னு உலக தமிழர்களின் அடையாளம், எதை வேணாலும் சொல்லிக்கலாம் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே. பட் யூனிவர்சல் ஹீரோ அப்படிங்கும்போது அதுக்குன்னு சில பண்புகள், மாண்புகள் அதெல்லாம் இருக்கு இல்லையா, அது அவங்க பார்ப்பாங்க. இப்போ அதுக்கு தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பங்கம் நடந்திருக்கு. என்னென்னா, தக் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டிலே நீங்கள் கவனிச்சிருக்கலாம், ஹாலிவுட் டைட்டில் வச்சுருப்பாங்க, அதாவது இங்கிலீஷ் டைட்டில், ஆங்கில தலைப்பு வச்சுருப்பாங்க. இப்போ தக் லைஃப்னா இந்த படத்துக்கு இவங்க பிளான் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் எஸ்டிஆரும் வந்துட்டு ஒரு முக்கியமான ரோல் பண்ணுறதா சொல்கிறாங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் சிலம்பரசனுக்கு. ஒரு ரொம்ப நாளைக்கு பிறகு சிலம்பரசன் நடி நடித்து வெளியே வர இருக்கிற ஒரு பெரிய படம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதில் எஸ்டிஆரும் இருக்கிறார். சமீபத்தில் கிளிம்ஸ் எல்லாம் வெளியாச்சு, அதில் எஸ்டிஆரோட பங்கு என்னங்கிறத நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி ஆண்டவருடைய லுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஐயில் பண்ணியிருக்கிறாங்க போல், ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. அந்த படத்தை வந்து ஹாலிவுட்டில் டப் பண்ணி வெளியிட போகிறதா ஒரு தகவல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, டப் பண்ணி வெளியிடுற மாதிரி இருந்ததுன்னா அங்கே போய் யூனிவர்சல் ஹீரோன்னு போட முடியாது. அவன் செல்லையை சேர்த்து அடிச்சு விடுவான். ஒரே இந்த பக்கம் அடிச்சானா அந்த பக்கம் காதில் ரத்தம் ஊற்றான், எவனை அந்த டைட்டில் வச்சிங்க அப்படின்னு. யூனிவர்சல் ஹீரோனா யூனிவர்சல் முழுக்க படம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற ஆளுங்க அங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட போய் நான் தான் யூனிவர்சல் ஹீரோன்னா அவன் ஜாக்கி சான் வச்சு படம் எடுத்திருக்கிறான், யூனிவர்சல் ஹீரோன்னு பட்டம் கொடுக்கல. யூனிவர்சல் சோல்ஜர்னு வெண்டாம் நடித்த ஒரு படம் வந்திருக்குது. ரேம்போவா நடித்த சில்வர் ஸ்டாலினுக்கு கூட உலகமெல்லாம் ரிலீஸ் ஆன ஒரு ஹீரோன்னு சொல்லலாம். அவனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் யூனிவர்சல் ஹீரோன்னு கொடுக்கல. ஆனால் அர்னால்ட் சுவாசநகர் டெர்மினேட்டர்னு ஒரு சீரீஸ், அதையும் தாண்டி இன்னும் பல சீரீஸ் சொல்லலாம். அவனுக்கே நாங்கள் யூனிவர்சல் ஹீரோன்னு பட்டம் கொடுக்கல. பருப்பு உனக்கேண்டா நாங்கள் யூனிவர்சல் பட்டம் கொடுக்கணும்னு அவன் அடிச்சு விடுவான் காதை சேர்த்து, மூளைக்கு மூளை ஈரசாக்கு பூத்தி அடிப்பாங்க. இந்த தகவல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக யார் மூலியமாக தலைவர் தெரிஞ்சுக்கிட்டு தான் எனக்கு பட்டம் கொடுக்காதீங்க இந்த படத்து வரைக்கும், அடுத்தடுத்த படத்துக்கு என்ன தேவை ஒரு காரணத்தை வச்சு. இப்போ ரசிகர்கள்ட்ட எப்பா அவர் தலைவர் வந்துட்டு அப்படி தான் சொல்லுவார், வாழ்கன்லாம் சொல்ல அவர் சொன்னால் திட்டுவார், நேரில் அப்படி தான் திட்டுவார், வாழ்கன்னு சொல்லாதீங்கன்னு, நீங்கள் சும்மா கற்றுங்கப்பா வாழ்க வாழ்கன்னு அவர் அப்படி தான் சொல்லி கொடுத்துருப்பார். யோ நான் சொல்லுவேன் கத்தா வேணான்னு. இந்த மணிவண்ணன் ஒரு படத்தில் சொல்லுவார் பாருங்க, சத்யராஜ படத்தில். இப்போ நான் சொல்லுவேன் மணி, அதனால் நீ சும்மா இருந்திருப்பியா, சவுண்டு கொடு அப்படிம்பார். அந்த மாதிரி தான் நான் பட்டம் வேணான்னு சொல்லுவேன். நீங்கள் வந்து விடிஞ்சு ஏஞ்ச உடனே கதவை திறந்த உடனே உலக நாயகர் அப்படிங்கிற பட்டத்தை போஸ்டரை கொண்டு ஒட்டி விடுங்க காலையில். வழக்கம் போல் நான் ஏன்டா பட்டத்தெல்லாம் கொடுக்குறீங்கன்னு நான் கேட்பேன். ஆனால் நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்த படங்கள் படங்கள்ல ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்து அனல் அரசுடைய ஃபைட் மாஸ்டர் அனல் அரசுடைய படம் பண்ண போகிறாங்க. ஸோ அதிலெல்லாம் ஆரம்பிச்சு விடுவாங்க. இந்த தக் லைஃபுக்கு மட்டும் எப்பா கொஞ்சம் அடக்கி வாசிங்க, என்னை யூனிவர்சலில் வச்சு அடிச்சு விடுவாங்க. உலக நாயகன், உள்ளூர் நாயகன், தெரு நாயகன், வீதி நாயகன், வீட்டு நாயகன்லாம் தமிழ்நாட்டுக்குள்ளே வச்சுக்கணும். கண்டத்தை தாண்டிட்டோம்னு வச்சுக்க, வைரமுத்து வேணா சும்மா வார்த்தையில் விளையாடுவார், கண்டங்கள் உன்னை அழைக்கும், ஐநாவும் உன்னை அழைக்கும் அப்படின்னு வைரமுத்து வார்த்தையில் எழுதலாம். அவனுக்கு போய் டிரான்ஸ்லேட் பண்ணி காமிச்சோம்னா வைரமுத்து இல்லை, வைரமுத்து ஜென்ரேஷனே உள்ளே விட மாட்டான்.
வைரமுத்து ஜென்ரேஷனு தொப்புள் கொடி உறவுகள் கூட அமெரிக்காவுக்கு வண்டி ஏற முடியாது. KAMALHAASANையும் சேர்த்து தான் சொல்கிறோம். அதனால் இங்கே தான் உள்ளூர் நாயகன், இந்த பருப்பெல்லாம் இங்கே தான் வேக வச்சுக்கணும். ஸோ யூனிவர்சலில் இந்த தடவை வேகாதுப்பா, யூனிவர்சல் ஹீரோவையும் விட்டுடுங்க, உள்ளூர் நாயகன் உழைக்க நாயகன் எல்லாத்தையும் விட்டுருங்க தயவு செஞ்சு. எனக்கு பட்டமே வேணாம்டா சாமி, அங்கே என்னால் அடி வாங்க முடியாது, அடி தாங்க முடியாது, இன்னும் கொஞ்சம் நாளைக்கு ஒரு பத்து வருஷத்தை நான் அப்படியே ஓட்டிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எங்கள் ஐயா KAMALHAASAN வந்து பட்டம் வேணாம் அப்படின்னு இருக்கிறாரு. ஸோ அது எதில் போய் முடியும் அப்படின்னு தெரிய வரல. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூர்யாவுடைய நடிப்பில் வெளியே வந்த கங்குவா, என்னையை பொறுத்த வரைக்கும் விஎஃப்எக்ஸ் எக்ஸ்ட்ரானரியான ஒர்க்கு, பக்காவாக விஎஃப்எக்ஸ் ஒர்க் இந்த படத்தில் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி கேரக்டர் செலெக்ஷனாக இருக்கட்டும், அதுக்கு உண்டான கெட்டப், மேக்கப், அந்த மெட்டீரியலாக பட்டையை கிளப்பியிருப்பாங்க. அது அதுக்கு உண்டான அந்த டீம், போஸ் வெங்கட்டுடைய கதாபாத்திரமாக இருக்கட்டும், நட்டியுடைய கதாபாத்திரமாக இருக்கட்டும், கலைராணியுடைய கதாபாத்திரமாக இருக்கட்டும், சூர்யாவுடைய கதாபாத்திரமாகவே இருக்கட்டும், எக்ஸ்ட்ரானரியான ஒர்க்கு, அதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. பாட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓலோவோ யோலோவோ ஏதோ ஒரு பாட்டு ஒன்று ஸ்ரீ அவரே பாடியிருப்பார். ஸ்ரீ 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 பிரசாத் டிஎஸ்பி சுருக்கமாக முடிச்சுப்போம். அதே மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்ச நம்ம ஏஞ்சல், ஏஞ்சலா அவங்க பேரும் அதில் தான் அந்த படத்தில் வச்சுருக்காங்க. திஷா பட்டானி நான் ரொம்ப எதிர்பார்த்தேன், அவங்கள கொண்டாந்து வீணாக்கிட்டாங்க. இல்லை வேறு அர்த்தத்தில் சொல்லலை, படத்தில் அவங்களுக்கு ஒன்றும் விஷயம் இல்லைங்கிறான். ஸோ ஓப்பனிங் கோவா சீன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட் மோக்கா அப்படின்னே சொல்லலாம். தேவையே இல்லை. ரெடின் கிங்ஸ்லியாக இருக்கட்டும், யோகி பாபுவாக இருக்கட்டும், யோகி பாபு அதெல்லாம் வந்துட்டு அவன்லாம் என்ன படம் பண்ணுறான்னு தெரியல. நிறைய டார்ச்சர், தலைவலி தான், காமெடிங்கிறது ஒன்றும் கிடையாது. பட் எனக்கு ரொம்ப வருத்தம், திஷா பட்டானியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணாமல் போயிட்டாங்க சரியா அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி ரவிக்குமாரையும் சேர்த்துக்கிட்டு முதல் சீன் காமெடி பண்ணுறதா நினச்சிக்கிட்டு நம்மளை தேட்டருக்குள்ளே உட்கார வச்சு கலாய்ச்சி அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். பட் அந்த ட்ரைபு கெட்டப்பில் வர்ற சூர்யாவாக இருக்கட்டும், அவங்க இன்னும் ஒருத்தவங்க, அவங்க பேர் எனக்கு தெரியல, இந்த வம்சம் படத்தில் கூட நடிச்சிருப்பாங்க அருள்நிதிக்கு ஜோடியா. ஒரு சில சீனு ராமசாமி படத்தில் கூட பார்த்துருப்பேன், எனக்கு அவங்க பேர் தெரியல. அவங்க கூட பர்ஃபார்மன்ஸை சூப்பராக பண்ணியிருப்பாங்க. நட்டி அற்ற அட்டகாசமாக பண்ணியிருப்பார். கருணாஸ்க்கு ஒரு நல்ல கெட்டப் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் பல நடிகர்கள் இருக்கிறாங்க. பட் நம்ம கையில் லென்ஸு கொண்டுட்டு போயிருந்தோம்னா இன்னும் பல நடிகர்களை கண்டுபிடிச்சிருக்கலாம். அந்த மாதிரி சிவாவுடைய ஒர்க்கு சூப்பர். இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ நடுவில் சொதப்பியிருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வரலாற்று கதையை தான் படத்தில் எடுக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. தன்னுடைய கற்பனையை கூட வரலாற்று கதையாக எடுக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. பல பேர் பேசுகிறாங்க, அவங்க வரலாற்று கதையை தான் படம் எடுக்க போகிறதா சொன்னாங்க, ஆனால் ஏமாற்றி விட்டாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. பாகுபலி என்ன வரலாற்று கதையா? ஆ ட்ரிபிள் ஆர் என்ன வரலாற்று கதையா? கற்பனை கதை தானே. அதை வந்து அவங்க பெருசாக பண்ணலையா? பட் இவங்க எங்கேயோ சொதப்பிட்டாங்க. எங்கே சொதப்பிட்டாங்க அப்படின்னு தெரிய வரல. கடைசியில் காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு கார்த்தியெல்லாம் கொண்டாந்து உள்ளே விட்டாங்க. ஒரு பருப்பும் வேகாத போ, ஏன்னா பாதி பேர் பாதியிலே ஏஞ்சி போயிட்டாங்க. இன்டர்வெல் பெல் இன்டர்வெல் பிளாக் வந்து பார்த்தீங்கன்னா சிவாவுக்கு வேதாளம்லாம் அல்டிமேட், இன்னும் ஒரு வார்த்தை சொல்லலாம், அல்டிமேட்டுக்கு அல்டிமேட்னு சொல்லலாம். வேதாளம் இன்டர்வெல் சீன் எல்லாம். பட் இந்த படத்தில் இப்படி ஒரு ஓஸ்ட் எவர் நான் பார்க்கவே இல்லை. நான் ரிவ்யூவே கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் ஓஸ்ட் எவர்னு தான் சொல்லியிருப்போம். பட் அப்படி ஒட்டு மொத்தமாக சொல்லிட முடியாது. விஎஃப்எக்ஸ் ஒர்க்கு, கிராஃபிக் ஒர்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிவுட்டுக்கு இணையாக பண்ணியிருக்கிறாங்க. அந்த டீப் ஃபாரஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக விஎஃப்எக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே தான் எங்கேயோ மகாபலிபுரம் சைடில் எங்கேயோ சொல்கிறாங்க ப படம் பண்ணதை. பாபி தியோலையும் கொண்டுட்டு வந்து வீணாக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கதைக்குள்ள அழகாக திசா பட்டானியை உள்ளே வச்சு இது அந்த ட்ரைபு பீப்புள் ஸ்டோரியாக ஒரு one one and half hour இல்லை ஒரு ரெண்டு மணி நேரம் ஒன்றே முக்கால் மணி நேரத்துக்கு கூட கொஞ்சம் நெருக்கி பண்ணியிருந்தோம்னா சிவாவுடைய கரியர்லேயும் சரி சூர்யாவுடைய கரியர்லேயும் சரி ஒரு அல்டிமேட் மூவியாக அமைஞ்சிருக்கும். இன்றைக்கி இவங்களெல்லாம் குறை சொல்கிறதுல தப்பே இல்லை. ஏன்னா எல்லாரும் நம்பிக்கை தானே. இவங்களுக்கு தங்கலானும் கைவிட்டு போயிடுச்சு, இந்த படமும் கைவிட்டு போயிடுச்சு. பாவம் இந்த நேரத்துக்கெல்லாம் வந்துட்டு மூளைக்கு மூளை நம்ம சுப்பிரமணியபுரத்தில் அந்த எலக்ட்ரிக் ஜாமான்லாம் வாடகை விடுவார் இல்லையா, சவுண்ட் சர்வீஸ், அவர் தலையில் துண்டு போட்டுட்டு உட்காந்துருக்கிற சீன் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அது நம்ம த அந்த படத்துடைய தயாரிப்பாளர் பண்ணையாராக இருக்கட்டும், தனஞ்சயனாக இருக்கட்டும், சிவகுமார் ஐயாவாக இருக்கட்டும், ஈவன் கார்த்தி, சூர்யா, சிவா, நம்ம பண்ணையாரை சொல்லட்டுமா, இவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொசிஷனில் தான் தலையில் துண்டு போட்டுக்கிட்டு உட்காந்துருப்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய இமேஜினேஷன். பட் கடவுளை காப்பாற்றணும். அதுக்கு முன்னாடி என்னுடைய ஒரு சின்ன அட்வைஸ், நீங்கள் பருத்தி வீரன் பிரச்சனையை இன்னும் முடிக்கல, தயவு செஞ்சு அமீரை கூப்பிட்டு வச்சு உங்களால் முடிஞ்ச ஒரு அமௌண்ட்டை கொடுத்துருங்க. பாவம் இல்லாதப்பட்ட மனுஷன், அவன் ஒன்றும் கோடீஸ்வரன் கிடையாது. அவன் கடன் வாங்கினதுக்கு சாட்சி அந்த படத்தில் ஒர்க் பண்ண உதவி இயக்குநர்கள்லாம் சொல்கிறாங்க. ராஜாவாக இருக்கட்டும், சசிகுமாராக இருக்கட்டும், சமுத்திரக்கனியாக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. அவங்க எல்லாம் பொய்யா சொல்ல போகிறாங்க. ஸோ அவருடைய கடனை முடிச்சு கொடுங்க, அவர் வட்டி வேணாங்கிறாரு, அவருடைய அசலை வந்து கொடுத்துருங்க எப்படியாவது. ஏன்னா அந்த மனுஷன் வந்து நிச்சயமாக வயிறு எரிஞ்சிருப்பான். அவன் காசு தானே, காசு தானே ஒரு மனுஷனை கொண்டு அதல பாதாளத்தில் தள்ளுது. ஏதோ என்னென்னமோ கேஸெல்லாம் போட பார்த்தாங்க அவர் மேலே, கடவுள் அதுல இருந்தெல்லாம் அவரை காப்பாற்றிட்டான். ஸோ உங்களுக்கு மேற்கொண்டு இந்த மாதிரி தோல்விகள், இந்த மாதிரி அற்ற ஃப்ளாப் உங்களுக்கு நடக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு என்னோடய அட்வைஸாக எடுத்துக்கோங்க. சூர்யாவுக்கும் சரி, நம்ம அந்த படத்துடைய தயாரிப்பாளர் பண்ணையாருக்கும் சரி, தனஞ்சயனுக்கும் சரி, சிவகுமார் ஐயாவுக்கும் சரி, கார்த்தி, எல்லாருக்குமே உங்களுக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்தவர் பருத்தி வீரன் மூலமாக. இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தயாரிப்புலையுமே அது ஒரு பெஸ்ட் மூவி, கார்த்திக்குக்குமே அது ஒரு பெஸ்ட் மூவி, பெஸ்ட் எவர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி படம் கொடுத்த ஒரு இயக்குனர், அவன் கடனை தயவு செஞ்சு அவன் கடனை கொடுத்துருங்க. மேற்கொண்டு மேற்கொண்டு அந்த ஆள் வைத்தறிச்சலை வாங்கி இன்னும் தரமட்டமாக போயிடாதீங்க அப்படிங்கிறது என்னுடைய அட்வைஸ். அண்ணனாவோ தம்பியாவோ நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கோங்க. இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.